Hello friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப எளிமையாக வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு பொருளில் நெய் இல்லாமல் எண்ணெய் இல்லாமல் மைதா, பால் பவுடர் இந்த மாதிரி பொருள் எதுவும் சேர்க்காம நல்லா கடையில் கிடைக்கிற மாதிரி ஒரு சூப்பராக டேஸ்டியாக சாஃப்டான ஸ்வீட் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஏதாவது கப்பில் நீங்கள் அளந்து சேர்த்துக்கோங்க. இந்த வேர்க்கடலை வறுக்காத பச்சை வேர்க்கடலை. நீங்கள் இதுக்கு பதிலாக வறுத்த வேர்க்கடலை கூட எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த வேர்க்கடலையை அடுப்பை மிதமான தீயில வச்சு சரியாக ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா தொடர்ந்து வறுத்தெடுத்துக்கலாம். வேர்க்கடலையோடைய அந்த தோல் வந்து உறிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துருக்கணும். நல்லா வேர்க்கடலை கிறிஸ்பியாக இருக்கணும். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு தட்டில் கொட்டிட்டு ஆற வச்சுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதில் இருக்க அந்த தோலை வந்து நம்ம நீக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா வேர்க்கடலையும் தோலை நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த வேர்க்கடலையை நம்ம அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஈரமில்லாத ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை பல்ஸ் மூடில் அரைச்சி எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையிலேருந்து எண்ணெய் வராத மாதிரி இந்த மாதிரி ஒரு ரவை பதத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக அடுப்பில் பேன் வச்சுக்கலாம். இதில் நம்ம வேர்க்கடலை அளந்து எடுத்த அதே கப்பால் அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் வேர்க்கடலைக்கு அரை கப் சர்க்கரை இனிப்பு சரியாக இருக்கும். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்து விடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சு வரட்டும். நல்லா சர்க்கரை கரைஞ்சதும் இந்த மாதிரி நீங்கள் சர்க்கரை தண்ணியை எடுத்துட்டு விரலில் தொட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு கம்பி பதம் வரணும். இந்த மாதிரி விரலுக்கு இடையில ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகணும். இந்த பதம் வந்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க வேர்க்கடலையை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போது இதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த வேர்க்கடலை பொடியும் சர்க்கரை தண்ணியும் ஒன்று சேர சேர்ந்து வரணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு வெறும் வேர்க்கடலை சர்க்கரை இருந்தாலே போதும். ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். அந்த பக்குவம் மட்டும் கரெக்டாக நீங்கள் பார்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக வரும் ஸ்வீட்டு. இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர சேர்ந்து வந்துருச்சு. இந்த சமயம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து அப்படியே நம்ம ஒரு பட்டர் பேப்பரில் போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் முழுமையாக எடுத்து சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ இந்த மாவு நல்லா சூடாக இருக்கும். அதனால் அந்த பட்டர் பேப்பரவே இந்த மாதிரி நம்ம மடித்து மடித்து விட்டு இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் மாவை பாத்திரத்தில் சேர்த்துருக்கீங்கன்னா ஒரு கரண்டி வச்சு நல்லா அதை கலந்து கலந்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த மாவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததும் கையில் ஒரு முறை நல்லா பிசைஞ்சிட்டு இப்போ இந்த மாவை ஒரு கால் பங்கு மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்க மாவை ஒரு கண்டெய்னரில் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு தட்டில் கூட நெய் தடவிட்டு அந்த தட்டில் சமமாக நீங்கள் சமப்படுத்தி எடுத்துக்கலாம். இப்போ நெய் தடவின ஒரு பாக்ஸில் இதை போட்டுட்டு நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். நம்ம 2 லேயராக ஸ்வீட் செய்ய போகிறோம். அதனால் இன்னொரு இருக்க அந்த கால் பங்கு மாவில் கொஞ்சமாக க்ரீன் கலர் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி கலர் சேர்க்கறது விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஒரே கலராக கூட செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கலர் சேர்த்து அதை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த பாக்ஸில் மேல் லேயராக இந்த மாவை வச்சுட்டு நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் ஈவனாக இருக்க மாதிரி நல்லா இந்த மாவை அழுத்தி விட்டு நம்ம செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டதுக்கப்புறம் ஓரங்களில் லைட்டாக எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பாக்ஸை அப்படியே கவிழ்த்திட்டு தட்டுனீங்கன்னா அழகாக ஸ்வீட் வந்து வெளியில் வந்துடும். ஒருவேளை உங்ககிட்ட இந்த மாதிரி பாக்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஒரு தட்டிலே கூட நெய் தடவிட்டு இந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஸ்வீட் வந்து அழகாக வந்து வெளியில் வந்துருச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே திருப்பிக்கலாம். திருப்பிட்டு நம்மளுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து இதை கட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு விருப்பம்னா ஏதாவது துருவிய நட்ஸை வந்து தூவிக்கலாம், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ இதை ஸ்கொயராக வந்து நான் கட் பண்ணி எடுக்கிறேன். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வெறும் வீட்டில் இருக்கக்கூடிய 2 பொருள் இருந்தாலே போதும். ஜஸ்ட் 10 நிமிஷத்தில் இதை செஞ்சிடலாம். கண்டிப்பாக நான் சொல்லியிருக்க இதே அளவுகளில் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை வந்து ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் வச்சுருந்து சாப்பிடலாம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. Bye.